அப்புறம் தான் தெரியுது பொந்துக்குள்ளே வந்து ஒவ்வொரு மீன் ஒளிஞ்சிருக்குது. இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா வந்து எல்லோரும் தடவி வந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, சுண்டுப்பிடி மீன் தான் வந்து மாட்டுது.
வாரம் ஒன்று பிடிச்சிருக்கேன்.
பிடிச்சியா? பிடிச்சிட்டியா?
ஒரு வாரம் ஒன்று பிடிச்சிருக்கேன்.
வராவா?
இந்த இது
ஆமா,
எங்க காட்டு? இந்த பாரு மீனா, போடு போடு.
பண்ணி சட்டை ஒடிசானா
எங்க காட்டு?
இது வந்து சுண்டுப்பிடி மீன்.
ஆ போயிட்டு
போயிடுச்சா?
ஏ பிடிக்க வந்து அது இறால் பிடிச்சல நீனு ஒரு இறால் விட்டுட்டியா வச்சிருக்கியா? இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக கிடக்கு, சகதி வந்து களிமண் ஆகிட்டு ஆக்குமே கிடக்கு. கொஞ்சம் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்தா நடக்கணும். இந்த பாருங்க, அவன் எடுத்து போடுறான் பாருங்க, அதெல்லாம் ஆக்கு வெட்டுச்சு அப்படின்னா வந்து கால் வந்து பொழந்துரும். இப்போ தான் இறால் வெடி இறால் வெடிக்குது.
இந்த பாருங்க ஆளை ரொம்ப பொடிசா இருக்கு, அதை விட்டுருப்பா, நல்லா இருப்ப. ம்,
பாருங்க, எல்லாரும் தடவி தடவி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த மீன் பிடிச்சா இந்த பாருங்க. போடு ஐயா போடு, இன்னைக்கு செம்மையா சாப்பிட்ருவோம்.
அடுத்த ஒரு மீன் அதான் தூக்கி காட்டுங்க மீன். பாருங்க,
பாருங்க, தடை தடை பிடிச்சதா எவ்வளோ மீன்.
கொஞ்சம் மீன் வலையிலையும் பட்டது இருக்குது. அதிகமாக வந்து தடவி தான் பிடிக்கிறதுல வந்திருக்கு. ராஜ்குமார் thanks bro, super வீடியோன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, எடுத்து போடுறது ஃபுல்லாக ஆக்கு. நம்ம நண்டு பிடிக்கிற இடம் தான் அந்த இடம். தண்ணி இப்போ நல்லா வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துலயே வந்து வலை வச்சு மீன் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆள் உயரத்துக்கு வந்து ஆழமாயிட்டு தடவி போய்கிட்டே இருக்காங்க. ஹாய் ஹாய் சாந்தா, பெங்களூர். ம் நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நண்பா மாட்டலையா? வலையை ஒட்டணுமா?
படம்பு படுதா இதுக்கு?
வலையில் ஒரு மீன் பட்டு கிடக்கு. அது போயிருச்சா? பட்டு கிடக்கா? கிடக்கு. Thanks for your live bro. Thanks bro.
ஒட்டு கொஞ்சம் லைட்டா
Rajendran Mathi.
படம் வலை ஒட்டணும்.
வலையை வலையை இழுத்துக்கொண்டா,
ஒட்டுனா படும்.
இப்போ வலையை வந்து ஒட்டுறாங்க.
மீனை பிடிக்கல மேவலைய வலை ஒட்டினோம்னா மீன் கூட பக்கத்துல தான் படும்.
கீழே வச்சா இழுங்க.
வலை ஒட்டு
வலையை வந்து மெதுவாக தான் வந்து ஒட்டணும். ஏன் அப்படின்னா வந்து மடவலை தூக்கிடக்கூடாது. மடவலை தூக்குச்சுன்னா அது வழியாக மீன் போயிடும். ஏ என்ன நீ அங்கிட்டு தடவிக்கிட்டு இருக்க?
அங்கிட்டு மீன் கிடக்கான்னு பார்க்கலாம்.
உள்ள வலைக்குள்ள பாரு ப்ரோ. எந்த இடம் இது? இது வந்து தூத்துக்குடி திரேஸ்புரம் வடக்கு ப்ரோ, கரவலை தாண்டி அடுத்தது. இந்த இடத்துலயே ஆழமாயிருச்சு. நீந்தி தான் வந்து வந்தோம். இப்போ வலையில பட்டுருக்கு பாருங்க மீன் எல்லாமே வந்து சுண்டுப்பிடி. ஏதோ மீனை காட்டு கிட்ட வா. வலையில பட்டு கிடக்கா? இதெல்லாம் வந்து இது வந்து வலையில பட்டு கிடக்கு.
கொண்டாங்க பொரு பொரு கொண்டாங்க பொரு. அப்படி போடு. முள்ளு கப்பு வேற கிடக்கு, முள்ளு எடுத்து சாப்பா போட்டுருங்க. அதில் வலை ஒட்டத்தில் முள்ளை தூரம் எடுத்து போடு, முள்ளு காலில் குத்தும். இல்லை உடனே தான் சொல்கிறேன், கால் எடுத்து போடு.
உள்ள இருக்கியா?
ஆமாய்யா,
ஆமாம், முள்ளு கிடக்குல்ல.
ஆ
வலைக்கு வாங்கிட்டு வெளியே போட்டுரு.
அங்கிட்டு மணலாக இருக்கோ?
பள்ளம் மேலாக கிடக்கிற இடத்துல தான் மீன் கிடக்கும்.
அதுல ஒரே சைடா இது பல்லு கிடையாது, அப்படியே கிடக்கு நேரமா.
அதுதான் அதான் மீன்
அந்த வலையில பட்டது இதெல்லாம் ஆக்கு அது தூக்கி போட்டான் பாருங்க.
ஆக்கு எடுத்து காட்டு.
காட்டு.
ஹாய் ஹாய் நாகராஜ். வலை ரெண்டு மூணு வலை கொண்டாந்தோம். இந்த மீனுக்கு இந்த வலை தான் நம்ம வந்து இழக்க முடியும்.
இதோ இதோ ஒரு மீன் பிடிச்சிருக்கேன்.
இந்த மீன் பிடிச்சாங்க
தூக்கு. ம்
போடு.
நேற்று சரியான காமெடி நடந்துட்டு நம்ம வந்து லைவ் வந்திருந்தோம். வந்துட்டு நம்ம வந்து பத்து மணிக்கு வந்து வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்தியை பார்த்து மச்சான் எல்லாரும் மீன் பிடிச்சிருக்காங்க. சொல்லு.
அது கொஞ்ச நேரம் நிற்காம போயிட்டா மீன் நிறையா சாய்த்தா பிடிச்சோம். ஒரு பத்து பதினஞ்சு கிலோட்ட இருக்கும். அதில் பெரிய பெரிய தேலி ஒரு ஒரு தேலி மூணு கிலோ நாலு கிலோ சேர்த்துல ரெண்டு தேலி வேறு பிடிச்சோம்.
அதை வீட்டில் உயிரோட போட்டு வச்சிருக்காங்க.
வீட்டில் வந்து ஒரு உயிரோட போட்டிருக்கோம். ஒரு ஆள் எனக்கு தந்தா தான் முடியும்னு ஒரு ஆள் வாங்கிட்டு போயிட்டாங்க. அது இரநூறுவாய்க்கு கொடுத்தாச்சு. மற்ற மீனில் அவ்வளோத்தையும் கம்பெனியில் போட்டோம். கம்பெனியில் போட்டு போட்டு அதுவும் காணான்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு ஆள் வந்தாங்க. எனக்கு இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு இரநூறுவா இரநூறுவா ரேட்டுக்கு போட்டு கொடுத்தோம். மீன் போனால்
இந்த அடுத்தது மீன் வலையில தான் பட்டு கிடக்கு. இப்போ வலையை இன்னும் ஒட்டணும். வலையை ஒட்டினா அப்படின்னா வந்து நல்லா மீன் படும்.
அந்த கிடையாது, அங்கே தான் பண்ண அதிகமாக அங்கே தான் பார்க்கணும்.
இதில் இல்லைண்ணே பள்ளமேடு.
ஆ பள்ளம் இல்லை, ஒரே மாதிரி இருக்கு. அங்கே பள்ளம் அதிகமாக கிடக்கு.
அங்கிட்டு தான் போய் பார்க்கணும்.
ம் அங்கிட்டு வாங்க போவோம்.
இந்த மீன் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் சரி பொரிக்கிறதுக்கும் சரி செமையாக இருக்கும்.
அங்கிட்டு தான் பள்ளம் கிடக்கு.
எதுவுமே இல்லை. ராலி கிடக்குங்க. அப்படிதான் அதுல ராலி ஒரு கூட ராலி
என்ன வருது உள்ள
அது இலக்கி பாப்போமா?
பட்டு விட்டாலும் விட்டா கண்ணி வச்சுக்கிறா.
மீனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இறால் என்னமா மீனாக கிடக்கு போல, அதான் மக்கிதுங்க கொக்குங்க. இதை ஒட்டுங்க ப்ரோ, ப்ரோ இதை ஒட்டுங்க,
ஒட்டு வலைய ஒட்டு வலைய ஒட்டு.
இந்த இதை ஒட்டுங்க. மீன் தட்டிட்டு ஓடுதா?
மீன் கிடக்கு.
ஆ புரு புரு அங்கே ஒட்டுங்க புரு.
பள்ளம் பள்ளம் கிடையாது.
அதுதான் வலைய லைட்டா ஒட்டு.
ஏ மீன் பிடிச்சியா?
முடிச்சா ரெண்டு கிலோ முடிச்சா.
ஆ ரெண்டு கிழமை ரெண்டா இந்த பாருங்க புரு போங்க.
பள்ளம் அங்கிட்டு அதிகமாக கிடக்கு. பள்ளம் கிடையாது. அங்கிட்டு பள்ளம் அதிகமாக கிடக்கு. பள்ளத்துலாம் நிறையா பள்ளம் கிடக்கு. பாருங்க,
சூப்பர் சிம்பு, thanks bro.
இதுதான் பள்ளம் அதிகமாக கிடக்கு.
பள்ளம் கிடக்குன்னா இந்த இதுதான்.
ஓரத்துக்கு
இந்த ஆற்று சினம் வரா இருந்தாலே நீந்தி தான் வரணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
மழை ஓரத்துக்கு தான் பார்ப்போம்.
முன்னால் வந்து சும்மா கடை கடண்டு வந்துக்கிட்டே இருக்கலாம் விறுவிறுண்டு. இப்போ தண்ணி இந்த வெள்ளம் வந்ததுனால காலில் ஒரு மீனை பிடிச்சிட்டேன்.
மழை ஓரத்துக்கு கடை வலை கல் ஒன்றா
ஓடிட்டேன்ப்பா காலில் பிடிச்சி. ம்
சகதி இது முடிச்சியா? இப்போ பாருங்க, இது எல்லாமே வந்து ஆக்கு தான். இந்த கரை ஓரத்தில் இருக்குது பாருங்க.
மழை ஓரத்துக்கு வாரத்தை வார ஓரத்துக்கு
இறால் இப்போ தான் வளருது.
சிம்புவேல்
ஆக்கெல்லாம் கலக்கி வச்சிருக்கோம்.
ஆக்கானே.
மீன் அவ்வளோதான் நினைக்கிறேன். மீன் அவ்வளோதான்
ஏ அந்த முக்குக்கு போங்கல, அந்த முக்கில் ஒதுங்கி கிடக்கும்.
போய் பிடிக்க போய் பார்க்கணும்.
ஆமாம், அந்த முக்குக்கு போங்க.
பார்த்து மச்சான். இந்த உள்ளே தான் பார்க்கணுன்னு இருக்காப்புல, பார்ப்போம். இல்லை நாங்கள் நிற்கிறோம், நீ பிடி.
கொடுத்தா நானா கழுதா ஏப்பா கேலி கேலி திரும்ப.
சங்கு இன்னொரு சங்கு எடுத்திருக்கேன்.
ஏ இங்கே பாருப்பா,
சங்கு மட்டும்.
கொண்டா கொண்டா பாபு,
இது ரெண்டாவது சங்கு.
ஏ ஆமாம், சூப்பர் சங்குல இது. ஐயா
கொண்டா சங்காடு
அதோட இது ஆனால் கொஞ்சம் மோசம்தான்.
நல்லா தான் இருக்கு. அடிச்சு உடச்சோம்னா கரெக்ட்.
அடித்து உடச்சணும். காட்டு சங்கு காட்டு. இந்த சங்கு எப்படியும் வந்து ஒரு நூறுரூவா அந்த மாதிரி போகும்.
வந்துருக்குது.
நூறுரூவா நூற்றம்பது ரூபா போகும். இதுக்கு முன்னாடி எடுத்த சங்கு. நண்டு மாமா ஃபேன்ஸ்.
ஏ சங்கு சூப்பர் சங்கு. ஏ ஐநூறுரூவா இருக்கு சூப்பர் சங்கு.
பரவாயில்லையப்பா, சங்கு பாரு, ரெண்டு சங்கு செமையாக இருக்கு பாரு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
கூட சங்கு கொடுக்கணும் ஒரு சங்கு. கொஞ்சம் இதாக கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கு.
கடைவி எடுத்ததுன்னு சொல்லுவேன். கடைவி
ம் இந்த ஒரு சங்கு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
கலசலுக்கு தான் போடுவாங்க. இந்த இங்கே பாரு,
நெஞ்சு நெஞ்சு லைட்டாக போயிட்டு
அஞ்சு அரைச்சிருக்கு. அரைச்சி லைட்டால் ரொம்பவே போயிட்டு. இந்த மாதிரி ரொம்ப சூத்தையாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கலசம் சொல்லி எடுப்பாங்க. அதை வந்து சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் வளையல் இந்த மாதிரி இதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க.
நெஞ்சில் லைட்டாக.
அரைச்சிருக்கு லைட்டாக ரொம்பவே.
ஆ காட்டு போட்டு
இன்னொரு நாலஞ்சு சங்கு எடுங்க.
பாருங்கப்பா. ஒரு ஒரு மூணு சேர்ந்தாலும் ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு ஓடும். இந்த ஒரு சங்கு எடுத்துருக்கான் பாருங்க.
இன்னொரு ஏதோ ராணு தெரியல, அது ராணான்னு அது தெரியல.
சேதுக்கரை ஆறு சரியில்லை. சேதுக்கரை சிம்பு சிம்பு அவங்க. இந்த ஏரியா கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது ப்ரோ. ஆறும் மோசமாக தான் இருக்குது.
ரொம்ப மோசமாக இருக்கு.
ஆக்குகள்லாம் இருக்குது. நம்ம கவனமாக தான் வந்து மெது மெதுவாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
சங்கு இருக்கும். நல்லா உடையுது.
நம்மளால் வலை இழக்கும் போது ஸ்பீடாக இழக்க முடியல. ஏன்னா ஆக்குகள் நிறையா இருக்கிறனால காலை வைக்க முடியல. அதனால் ஸ்லோவாக தான் வந்து வலை இழக்கணும்.
ஏ வச்சு
ரோடு
எவ்வளோ தேரும்? எவ்வளோ தேரும்?
இரநூறுவா தருவான்.
ஒரு சங்கு பரவாயில்லாம போகுது, இன்னொரு சங்கு சுத்தம். அது சுத்த
வரத்தானே செய்யும்.
சூத்தையா? சரி,
நல்லா தான் இருக்குதா.
மச்சான் அது வாங்க மாட்டாங்க.
எதை வாங்க மாட்டாங்க.
அந்த இதை வாங்க கலசல் இதான், அது ரொம்ப இதாக இருக்குது பாரு.
ஏங்குவாங்க.
இதுதான்
இது
இதுதாங்க நல்ல சங்கு தான். இது கண்ணு மட்டும் நூறுரூவா கூட.
இரநூறு கூட ஒரு ரெண்டு சங்கு எடுங்க.
இப்போ மீன் பிடிக்கிற போய் சங்குக்கு வந்துட்டாப்புல.
இது வெள்ளை சங்கு தோன்றாலே தான் ஐயா. ஐயா
உணவத்தை பார்த்தியா?
கிடக்குங்க.
இன்னொரு சங்கு எடுத்துட்டேன்.
ஒடிசது
அலுவலும் தரக்கு நல்ல தம்பி.
முந்நூறுரூவா தருவான்.
ம்
பொட்டை
சங்கு எடுத்துட்டு.
நல்லா இருக்கு சங்கு
ஆனால் பொட்டல் சங்கு வீட்டில் இருக்கு பத்தியா?
ம்
அரிச்சு கொண்டு வந்துருக்கேன் என்கிட்ட இருந்து.
தெரிஞ்ச பார்த்தோம்னா கிடக்கும்.
அது மேடு இருக்கு, அந்த மேட்டில் கிட்ட பார்க்கணுங்க.
எதுல
அது மேடா இருக்கு.
என்னடா?
மச்சான். அப்போ அந்த பள்ளத்துலேயும் சங்கு நல்லா நிறைய கிடக்கும்ல.
ஆமா,
அவ்வளோதான் போல மீன் எடுத்து மீன் அவ்வளோதான் போல.
மீன் அவ்வளோதான், சங்கு கிடக்கும்.
இப்போ மீன் பிடிக்கிற போய் சங்கு தர ஆரம்பிச்சிட்டாங்க.
மீன் அவ்வளோதான் போல. பிடிச்சா அவ்வளோத்தையும்.
மீன் அவ்வளோதான். சரி மச்சான் பாய் சொல்லிடுங்க.
ம் பாய்.
பாய். மீன் அவ்வளோந்தான். பார்ப்போம் சங்குக்கு தடவுவாங்க இப்போ. ஏன்னா சங்கு பரவாயில்லாமல் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு.